அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். தற்பொழுது நம்முடைய EMIS வலைதளத்தில் அனைத்து வகை ஆசிரியர்களும் Dr.RADHAKRISHNAN அவார்டிற்காக விண்ணப்பிப்பதற்கான ஆப்ஷன் எனேபிள் செய்யப்பட்டுள்ளது. அந்த ஆப்ஷனை பயன்படுத்தி ஆசிரியர்கள் எவ்வாறு தங்களுடைய மாநில நல்லாசிரியர் விருதுக்கான படிவத்தினை எளிதாக அப்டேட் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆசிரியர்கள் முதலில் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வெளியிடப்பட்டுள்ள அந்த மாதிரி படிவத்தை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு 9 பக்கங்கள் கொண்ட இந்த மாதிரி படிவம் தான் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி படிவத்தை நம்மளுடைய வீடியோக்கு கீழே லிங்க்ல கொடுத்துருக்கோம். அதை நீங்க கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். முதல்ல இதை டவுன்லோட் பண்ணிட்டு இதுல இருக்க டீட்டெயில்ஸை நீங்க ஒரு மாதிரி படிவமா தயார் செஞ்சுக்கோங்க. இதுல என்னென்ன இதுக்கு டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்களோ அதற்குரிய போட்டோஸ், அதற்குரிய வீடியோஸ் எல்லாமே நம்ம EMIS தளத்தில் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இதில் ஒவ்வொரு கேள்வி சார்ந்து உங்களுடைய அதற்கான தகவல்களை சேகரித்து வச்சுக்கோங்க. ஸோ இவ்வாறு 9 பக்கங்கள் இருக்குன்னா அந்த 9 பக்கத்துலையும் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியான விவரங்களை முதல்ல தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. அதன் பிறகு நம்மளுடைய EMIS வலைதளத்தை உங்களுடைய லேப்டாப்ல அல்லது டெஸ்க்டாப்லேயே ஓப்பன் பண்ணிக்கோங்க. மொபைலில் நீங்கள் அப்லோட் பண்ணுறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஸோ உங்களுடைய லேப்டாப்லேயோ அல்லது டெஸ்க்டாப்லேயோ நம்மளுடைய EMIS தளத்தை ஓப்பன் செஞ்சுட்டு ஆசிரியர்கள் தங்களுடைய இண்டிவிஜுவல் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் செய்தவுடன் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆசிரியர்கள் வந்து தங்களுடைய இண்டிவிஜுவல் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் செய்தவுடன் உங்க டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பப் விண்டோ வந்திருக்கு, Dr.RADHAKRISHNAN award அப்படின்னு சொல்லிட்டு. இது அந்த ஓகே பட்டனை கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ மேலே மூணாவதாக இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டின்றதை கிளிக் பண்ணீங்கன்னா இதில் அதர்ஸ்ன்ற களத்தில் கீழே இறுதியாக Dr.RADHAKRISHNAN award application அப்படின்ற ஒரு ஹெட்டிங் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Dr.RADHAKRISHNAN award application form அப்படிங்கிற பேஜ் வந்து நம்மளுக்கு ஓப்பன் ஆயிருக்கும். இதுல முதலாவதாக பார்த்தீங்கன்னா பர்சனல் டீடைல்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதில் பர்சனல் டீடைல்ஸை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுல நம்மளுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ், நம்மளுடைய ஸ்டாஃப் டீடைல்ஸ் இருக்கக்கூடிய விவரங்கள் டிஃபால்ட்டாக இதில் இருக்கும். இதில் முதலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். ஸோ அந்த ஃபோட்டோவை உங்களுடைய கேலரியில் சேவ் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுடைய கற்றல் கற்பித்தல் சார்ந்த அனைத்து புகைப்படங்கள், வீடியோவையும் நீங்கள் உங்களுடைய கேலரியில் சேவ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. சேவ் பண்ணிட்டு இப்போ முதலாவதாக ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறதுக்கு ஃபோட்டோ அந்த சேவ் மேலே நீங்கள் வச்சு கிளிக் பண்ணீங்கன்னா ஃபைல் ஓப்பன் ஆகும். இதில் எந்த ஃபோல்டரில் உங்களுடைய ஃபோட்டோ இருக்கோ அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் செஞ்சவுடன் உங்களுக்கு ஃபைல் வந்து ஃபோட்டோ வந்து அப்லோட் ஆயிரும். இப்போ தவறுதலாக இருந்தால் இங்கே இருக்க இன்டர்கிளிக் க்ளோஸ் பண்ணி மறுபடியும் ஃபோட்டோவை ஆட் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா கல்வி மாவட்டம், வருவாய் மாவட்டம், இதெல்லாம் அனைத்து டீட்டெயில்ஸும் டிஃபால்ட்டாக இருக்குது. இதில் தவறுகள் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஸ்கூல் லாகின்ல போய் ஸ்டாஃப் டீடைல்ஸ்ல சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடுத்து இதுல பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தன் குறிப்பு அப்படின்னு இருக்கு. இதுல ஆசிரியர்கள் தங்களை பற்றி ஒரு 250 வார்த்தைக்கு உள்ள இங்க வந்து எழுதலாம். நீங்க எங்க படிச்சீங்க, எப்ப எத்தனை வருஷமா இதுல பணிபுரிஞ்சிருக்கீங்க ஆசிரியரா அப்படிங்கிற விவரங்களை 250 வார்த்தைக்கு மிகாமல் இதுல நீங்க டைப் செய்யணும். அடுத்து வந்து பொதுக்கல்வி தகுதி, உங்களுடைய என்ன பொதுக்கல்வி தகுதி, அதாவது தொழிற்கல்வி தகுதி என்ன அப்படின்றத கொடுங்க. அடுத்து பிற தகுதிகள் அப்படின்ற இடத்துல ஆட் செஞ்சுட்டு வேற என்னென்ன தகுதிகள் நீங்க இருக்கோ அதையும் அப்லோட் பண்ணிட்டு அதற்கான ஃபைலை டாக்குமெண்ட்டாக அப்லோட் பண்ணணும், PDF ஃபைலாக அப்லோட் பண்ணணும். அடுத்து ஸ்கூல் டீடைல்ஸில் அதில் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய ஸ்டாஃப் டீடைல்ஸ் வந்து இங்கே காட்டும். இப்போ எந்த ஸ்கூலில் இருக்கீங்க, அதனுடைய பள்ளியின் பெயர் அதெல்லாம் காட்டும். அதுக்கு கீழே சர்வீஸ் ரெக்கார்டு அப்படிங்கிறதுல நீங்கள் உங்களுடைய எஸ்ஆர் எடுத்து அதில் இருக்க டீட்டெயில்ஸை சரியாக நீங்கள் இங்கே கணக்கிட்டு என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய சர்வீஸ் புத்தகத்தை வாங்கி அதில் பணி ஓய்வு பெறும் நாள் அப்படிங்கிற இடத்துல கேலண்டர் கிளிக் பண்ணிங்கன்னா கேலண்டர் ஓப்பன் ஆகும். அதில் எந்த தேதியில் உங்களுக்கு ஓய்வு நாளோ அதை நீங்கள் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆசிரியராக பணியில் சேர்ந்த நாள் கரெக்டாக இருக்குது அப்படின்னா விட்டுறலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்டாஃப் டீட்டெயில்ஸை போய் மாற்றிக்கோங்க. அதே போல் கல்வி பணிக்காலம், மாணவர்களுக்கு கல்வி கற்பித்த நாட்கள் மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். நீங்கள் பள்ளிக்கு எத்தனை நாள் அப்போ பள்ளியில் விடுமுறை இல்லாமல், அதாவது விடுப்பு எடுக்காமல் எத்தனை நாள் பணி செஞ்சீங்களோ அந்த மொத்த நாட்களை தான் இங்கே போடணும். ஸோ உங்களுடைய எஸ்ஆர்ஐ பார்த்து அல்லது உங்களுடைய விடுப்பு நாட்களை கணக்கிட்டு சரியாக என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கல்வி பணி காலத்தில் கல்வி கற்பித்த நாட்களின் பதிவுகள் விவரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து ஒவ்வொரு பள்ளி வாரியா நீங்க இப்போ வரைக்கும் 4-5 பள்ளிகளில் பணியாற்றிருக்கலாம். ஸோ அதுல ஒவ்வொரு பள்ளி வாரியா நீங்க அதனுடைய டைஸ் கோடு, அதனுடைய ஸ்கூல் நேமு, அதனுடைய டிஸ்ட்ரிக்ட், இந்த விவரங்களை கொடுத்துட்டு என்ன பதவியில இருந்தீங்க அப்படின்றத அங்கே கொடுத்துட்டு அதுல எந்த ஆண்டு முதல் எந்த நாள் எந்த தேதி அது எல்லாமே உங்களுடைய எஸ்ஆர்ல இருக்கும். ஸோ ஃப்ரம் டு அப்படிங்கிறதுல எந்த நாள்ல இருந்து எந்த நாள் முடிய எந்த வருடம் முடிய இந்த பள்ளியில இருந்தீங்க அப்படின்ற விவரத்தை கொடுக்கணும். இது போல நீங்க எத்தனை பள்ளியில பணியாற்றிருக்கீங்களோ அத்தனை பள்ளிகளுக்கும் சரியான நாட்கள், மாதம், ஆண்டு போன்றவற்றை நீங்க கொடுக்கணும். அதை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு இங்க வந்து அந்த மொத்த டோட்டல் இதுவும் சரியா வர மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து கடந்த 5 ஆண்டுகளில் ஆசிரியர்கள் வருகை புரிந்த நாட்களின் சதவீதம் கேட்டிருக்காங்க. ஸோ இதுல உங்களுடைய பள்ளியினுடைய வேலை நாட்கள், நீங்க பள்ளிக்கு சென்ற நாட்கள், இது ரெண்டையும் போட்டுட்டு இதனுடைய வருகை சதவீதத்தை இங்க போட்டுருங்க. இதுல பாத்தீங்கன்னா 2019-20 இருந்து தற்போதைய ஆண்டு வரை 5 ஆண்டுகளுக்குரிய வருகை சதவீதத்தை போட சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த 5 ஆண்டுகளில் ஆசிரியர் கற்பித்த கற்பிக்கும் வகுப்புகள் விவரம் கேட்டிருக்கு. நீங்க எந்த வகுப்பு கற்பிக்கிறீங்களோ இதுல செலக்ட் பண்ணீங்கன்னா டிஃபால்ட்டா 1ன்னு இருக்கு. ஸோ இதுல எந்த வகுப்பு நீங்க கற்பிக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது 2019-20 இருந்து 2024-25 வரைக்கும் எந்தெந்த வகுப்பு கற்பிச்சிருக்கீங்களோ அதை சரியாக போட்டுக்கோங்க. அடுத்து இதில் நீங்கள் கிளிக் பண்ணாலே வரும். ஸோ அதை சரியானதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆசிரியர் தன் குறிப்பு அப்படிங்கிற இடத்துல இதில் உங்களுடைய கற்பித்தல் சார்ந்து அதனுடைய கருத்துக்கள், உங்களுடைய குறிப்பு ஏதாவது குறிப்பிடணும் அப்படின்னா 250 வார்த்தைகள் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து அப்ஜெக்டிவ் கிரைட்டீரியா அப்படிங்கிற இடத்துல கிரைட்டீரியா அப்படிங்கிறதுல additional qualification after joining the service. நீங்கள் சர்வீஸில் ஜாயின் பண்ண பின்னாடி அடிஷ்னலாக என்னென்ன குவாலிஃபிகேஷன் பெற்றிருக்கீங்க அப்படிங்களோ அதை ஆட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு நேரம் ஆட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸ் வந்து வெளியே வரும். இதில் குவாலிஃபிகேஷன் நேமில் நீங்கள் பள்ளிக்கு, அதாவது பணிக்கு வந்த பின்னாடி என்ன குவாலிஃபிகேஷனை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கீங்களோ, உதாரணத்துக்கு நம்ம எம்ஏ இன்சென்டிவ்க்காக சில டிகிரிஸ் முடிச்சிருப்போம். அதை நீங்கள் இங்கே கொடுத்துட்டு அதோடைய டாக்குமெண்ட்டை இங்கே ஃபைல் சூஸ் ஃபைல் கிளிக் பண்ணி என்ன செய்யணும், பிடிஎஃப் ஃபைலாக அப்லோட் பண்ணிடலாம். அடுத்து ஆசிரியர் பெற்ற பயிற்சிகள் விவரம் அப்படிங்கிறது இருக்கு. இதில் என்னென்ன பயிற்சிகள் நீங்கள் இது வரைக்கும் பெற்றிருக்கீங்க அப்படின்றதுக்கு பயிற்சியின் பெயர் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து கொடுத்துட்டு அதில் ஒரு ஃபோட்டோ, அதுக்கான ஆதாரமாக நம்ம பயிற்சியில் கலந்துக்கிட்டு ஏதோ ஒரு ஃபோட்டோவோ அதில் சர்டிஃபிகேட்டோ அப்லோட் பண்ணுங்க. ஸோ அதே போல் 2 கலம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் 2 ஏதாவது பயிற்சிகளை கொடுத்து நீங்கள் அதில் அப்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து ஆசிரியர் பயிற்சியில் தவறாமல் கலந்து கொள்கிறாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் கிளிக் பண்ணி ஆமா இல்லையான்றதுல ஆம் அப்படின்றத கொடுத்துக்கோங்க. அடுத்து கடந்த 5 ஆண்டுகளில் தொடக்க நடுநிலை உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் ஆசிரியராக தலைமை ஆசிரியராக பணியாற்றிய காலத்தில் மாணவர் சேர்க்கை இடைநிற்றல் தவிர்க்க மேற்கண்ட முயற்சிகள் மற்றும் மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ள விவரம். இப்போ கடந்த 5 ஆண்டுல நீங்க மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கிறதுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க, அதே போல இடைநிற்றல் மாணவர்களை இடைநிற்றல் இல்லாமல் எவ்வாறு அவர்களை பள்ளிக்கு வர வச்சீங்க அப்படின்றது குறித்த டாக்குமெண்ட்ஸ் அதனுடைய போட்டோஸை நீங்க இங்கே அப்லோட் பண்ணலாம். சரிங்களா? இதற்கான டாக்குமெண்ட்ஸை இங்கே அப்லோட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆசிரியர் என்ற நிலையில் மத்திய மாநில அரசு, மாவட்ட பொது அமைப்புகள், அதே போல தன்னார்வ நிறுவனங்களிலிருந்து ஏதேனும் விருதுகள் பெற்றிருக்கீங்க அப்படின்னா அதன் விவரங்களை கொடுக்கலாம். அதற்கு நீங்கள் இங்கே ஆட் அப்படின்றத கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் அவார்டு நேம், என்ன அவார்டு வாங்குங்களோ அதை நேமை டைப் பண்ணுங்க. அதற்கான ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுங்க. அது என்ன போர்டு அப்படின்றதுல இது கவர்மெண்ட் இதாக இருந்தால் சென்ட்ரல் கவர்மெண்ட்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட்டு அல்லது டிஸ்ட்ரிக்ட் ஆர்கனைசர் அது அல்லது என்ஜிஓஸ் அப்படின்றதுல எதுவோ அதை கொடுத்துக்கோங்க. அடுத்து மக்கள் தொகை கணக்கு பணி மற்றும் பிற அரசு சார்ந்த பணிகளில் குற்றம் சுமத்தப்பட்டு தண்டனை ஏதும் பெற்றுள்ளாரான்னு கேட்டிருக்கு. இதில் அதற்கான சரியானதை தேர்வு செஞ்சுக்கோங்க. அடுத்து கடந்த 5 ஆண்டுகளில் சர்வதேச தேசிய இதழ்களில் ஆய்வு கட்டுரைகள் ஏதோ சமர்ப்பிச்சிருக்காங்களான்னு கேட்டிருக்காங்க. கொடுத்துருந்தீங்கன்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. அடுத்து கடந்த 3 ஆண்டுகளில் சிறப்பு அடைவுகள், அதே போல் ஆசிரியர் தங்களுடைய டைரி, அவங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸ், அவங்களுடைய லெசன் பிளான் டீட்டெயில்ஸ் இவங்க எல்லாத்தையுமே நம்ம வந்து இதில் அப்லோட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2021-22 கடந்த 3 ஆண்டுகளுக்கு கேட்டிருக்காங்க. அதில் சிறப்பு அடைவுகள் ஏதேனும் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் ஃபோட்டோவாக அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பெர்ஃபார்மன்ஸ் எகெயின்ஸ்ட் கிரைட்டீரியா அப்படின்றதுல இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளியின் கட்டமைப்பு மேம்படுத்த ஆசிரியர்கள் மேற்கொண்ட முயற்சிகள் அப்படிங்கிறதுல இதில் ஃபைல், அதே போல் ஃபைலில் ஏதாவது ஃபோட்டோவாக அப்லோட் பண்ணலாம். அதாவது 300 வார்த்தைகளுக்கு எழுதி அதை ஃபைலாக அப்லோட் பண்ணணும். அதுலேயே பக்கத்தில் வீடியோவாகவும் நம்ம வந்து அப்லோட் பண்ணணும். இதெல்லாமே கம்பல்சரி நம்ம அப்லோட் பண்ணணும். அதே போல் ஆசிரியர் தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் கற்பித்திருக்கிறாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதற்கான டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் வீடியோவாக இங்கே அப்லோட் பண்ணணும். அடுத்து பாடத்திட்டம் கல்வி இணை செயற்பாடுகள் மூலம் மாணவர்கள் முன்னேற்றத்திற்கு ஆசிரியர் ஆற்றிய பங்குகளின் விவரம், அது சார்ந்த ஃபோட்டோஸ் வீடியோஸை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே போல் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பத்தின் பயன்பாடு, புதுமை கற்பித்தல் மற்றும் சிறந்த கற்றல் ஆகியவற்றின் பங்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் அந்த புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி என்னென்ன செஞ்சிருக்கீங்க, அது மேலே புதுமையான கற்பித்தலுக்கு என்னென்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்றத ஃபோட்டோவாக அப்லோட் பண்ணலாம். அடுத்து இதே தான் இங்கே ஆங்கிலத்திலையும் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான புகைப்படங்களை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. இதே போல் இதில் கேட்கப்பட்டுள்ள அனைத்து விவரங்களுக்குமே நீங்கள் வந்து ஃபைல்ஸு கம்பல்சரி அப்லோட் பண்ணணும். எல்லா கேள்விகளுக்குமே நீங்கள் பதில் கண்டிப்பாக கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ எல்லா கேள்விகளுக்கும் நீங்கள் வந்து ஃபைல் அப்லோட் பண்ணணும். சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பெரிதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை ஒரு டிரைவ்ல ஏற்றிட்டு வீடியோவோட லிங்க்கை மட்டும் நீங்கள் இங்கே அப்லோட் பண்ணால் போதும். ஸோ இதில் இருக்க கிரைட்டீரியாவுக்கு ஏற்றது போல் உங்களுடைய அனைத்து தகவல்களையும் சரியாக அப்லோட் செஞ்சுக்கோங்க. அடுத்து இறுதியாக சப்போர்ட்டிங் ஃபைல்ஸ் அப்படின்னு இருக்கு. இதில் பணியாளர் உறுதிச்சான்று, அதே போல் ஒழுங்கு நடவடிக்கை ஏதுமில்லை என்பதற்கான சான்று, குற்றவியல் வழக்கு ஏதுமில்லை சான்று, இதுக்கான சான்றுகளையும் நம்ம இதில் அப்லோட் பண்ணிட்டு சப்மிட் செய்ய வேண்டும். நன்றி.